My dear Bootham, நீ my dear பூதம்.
கலக்குற மச்சி.
ஆக்சுவலா இவன் கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்காக தான் நான் உங்க வீட்டுக்கு புறப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
கல்யாணமா? யாருக்க யாருக்க கல்யாணம்? என் பொண்ணுக்கும் இந்த தரதலைக்கும் கல்யாணமா? நடக்காது. என் பொண்ணை பிடிச்சி பாழுங்கணத்துல தள்ளாலும் தள்ளுவேன தவிர நீ என் கால்ல விழுந்து கெஞ்சினாலும் உன் மகனுக்கு தரமாட்டேன்.
வேண்டாம், அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க. நம்மளுடைய கோபம் நம்ம குழந்தைங்களோட வாழ்க்கையை பாதிச்சிடும்.
பாதிக்காது. என் பொண்ணோட வாழ்க்கைய இவ செஞ்ச எதுவுமே பாதிக்காது. ஏன்னா அவ சொக்க தங்கம். வேணும்னா உன் மகனோட வாழ்க்கைய நீ காப்பாத்திக்க.
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா,
வேணாம். என்ன சொல்ல போற? என்ன சொல்ல போற? ஏற்கனவே என் வீட்டு வாசலுக்கு வந்து எல்லாம் சொல்லியாச்சு. இன்னும் சொல்றதுக்கு என்ன பாக்கி இருக்கு? அப்படியே ஏதாவது சொல்லணும்னா உன் பையனுக்கு சொல்லு. வர்றேன்.
கணபதி, பெத்த அப்பாவுக்கு அழியாத புகழை தேடி கொடுத்துட்டப்பா. பெத்த என் மனசு ரொம்ப குளுகுலுன்னு இருக்குப்பா, குளுகுலுன்னு இருக்கு.
அம்மா.
இன்னும் ஏண்டி இங்க நிக்கிற? இவனோட காத்து உன் மேலேயும் பற்ற போகுது. வா.
அம்மா, எனக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு. லக்ஷ்மி உங்களை டாக்டர் கிட்ட கூட்டு போவா, போயிட்டு வந்துருங்க.
எனக்கு இப்போ சரியாயிடுச்சுப்பா.
அம்மா, நம்மளுக்கு மேலோட்டமாக பார்க்கறதுக்கு சரியான மாதிரி தான் தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ள எப்படி இருக்குன்னு டாக்டரால் மட்டும்தான் சொல்ல முடியும். புரியுதா?
விஜய், இதை பாத்தியா? எனக்கு வீட்லயே டாக்டர் இருக்கிறப்போ எனக்கு எதுக்குடா வெளி டாக்டரு? ஏம்மா நீ ஏன் சொல்லு, எனக்கு கால் சரியாயிடுச்சுல்ல?
இல்லத்த, இன்னொரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்னு அன்னைக்கே டாக்டர் சொன்னார்ல. கிளம்புங்க, டாக்டர்கிட்ட போலாம்.
ஏம்மா நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றியா, எனக்கு சப்போர்ட் பண்ணாம? ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு கால் சரியாயிடுச்சுப்பா.
ஆ ஆ அதெல்லாம் டாக்டர் முடிவு பண்ணிட்டோமா?
லக்ஷ்மி என்னாச்சு? லக்ஷ்மி,
ஏய், என்னடா இது?
லக்ஷ்மி, லக்ஷ்மி என்னாச்சு? ஏன் இப்படி வாந்தி எடுக்கிற?
என்னம்மா என்ன
கேட்டுட்டு இருக்காங்களா, என்ன சாப்பிட்ட, ஏன் இப்படி வாந்தி எடுக்கிற சொல்லு. என் என்னம்மா இவ அப்படியே நின்னுட்டு இருக்கா?
என்னது இவ சிரிக்கிறா? மசக்கையோ? வாந்தி இருக்கிறத பார்த்தா இவ கர்ப்பமா இருப்பாளோ?
லக்ஷ்மி என்ன என்னம்மா ஏன் வாந்தி எடுத்தேன்னு கேட்டா அப்படி வெக்கப்பட்டு நின்னுட்டு இருக்கா?
ஆ ஆ லக்ஷ்மி, இது அந்த வாந்தியா? எங்க கையை காட்டு. விஜய், நீ அப்பா ஆக போறடா.
ஏய் லக்ஷ்மி,
ஏய், ஏண்டா ஏன் இப்படி சுத்துற? அவ என் பேரனை வயிற்றுல சுமந்துட்டு இருக்காடா. இப்படி சுத்தக்கூடாதுப்பா.
என்னம்மா நீங்க அநியாயமா இருக்கு. ஒரு சந்தோஷத்தை நான் வேற எப்படி வெளிப்படுத்துவேன்?
இது அநியாயமா? என் பேரனை பார்க்கறதுக்கு என்ன இவ்வளவு நாள் வெயிட் பண்ண வச்சே, அதான்டா அநியாயம். விஜய், டாக்டர்கிட்ட கூட்டு போப்பா.
ம் ஆ சரிம்மா,
லக்ஷ்மி, எல்லாத்தையும் தெளிவா கேட்டுவாமா. ஆ சரி, போயிட்டு வாங்க.
ம்.
பார்த்து பார்த்து போ.
பார்த்து கூட்டு போடா. காரியம் கெட்டுடும் போல இருக்க. இப்பவே வடிவுக்கு ஃபோன் பண்ணணும்.
ஹலோ,
நான் ஜானகி பேசுறேன்.
சொல்லுங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
குசலை விசாரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், லக்ஷ்மியை வீட்டை விட்டு விரட்டுறேன்னு சொல்லி என்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கினீங்க, ஞாபகம் இருக்கா? ஆனா அவ என் குடும்ப வாரிச வயிற்றுல சுமந்துக்கிட்டு டாக்டர் கிட்ட செக்கப்புக்கு போயிருக்கா.
அப்படியா? லக்ஷ்மி முழுகாம இருக்காளா?
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கா? வளகாப்பு நடத்த போறியா? இத பார், முதல்ல அவளை இங்கிருந்து கிளப்புற வழியை பாரு. இல்ல நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடு, அவளை நான் கவனிச்சுக்கிறேன். ரெண்டுல ஏதாவது ஒரு முடிவை சொல்லு. ம்.
இப்போ என்ன நடந்து போச்சுன்னு ரெண்டு பேரும் குடிமுழுகி போன மாதிரி உட்காந்துருக்கீங்க.
குனிஞ்ச தலை நிமிராம நடக்கிறாளே, இவன் என் குலப்பெருமைய காப்பாத்துவான்னு நினைச்சு இவளை எப்படியெல்லாம் நம்பின. ஆனா இப்படி என் தலையில கல்ல தூக்கி போட்டாளே.
இத பாருமா, இதெல்லாம் ஓல்டு டயலாக். இது ஏன் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காதம்மா. அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு பயப்பட்ட, இப்போ அவருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ம், தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு என்ன பண்ணாருன்னு பார்த்தல.
அப்பா என்ன வேணாலும் பண்ணட்டும், அவரை ஏத்தி விடுறதுக்கு இந்த பெரியப்பா யாரு? இத்தனை நாள் நம்ம இருக்கமா செத்தமான்னு கூட தெரியாம இன்னைக்கு எதுக்காக வரணும்? எதுக்காக நம்ம குடும்ப விஷயத்துல அவர் மூக்க நுழைக்கணும்?
சொந்த பந்தங்கள்லாம் அப்படிதாம்மா. நாம எப்ப கெட்டு போவோன்னு காத்துக்கிட்டு இருந்து ஓடி வந்து கூடி நின்னு கும்மி அடிப்பாங்க.
வாசல்ல நின்னு அந்த கத்து கத்துறேன், அப்புறம் புள்ளையும் புடிச்சு வச்ச புள்ளையாராட்டம் நிக்கிறாங்களே தவிர என் பையன் பண்ணது தப்புன்னு அந்த ராமதுரையோ இல்ல நான் தெரியாம செஞ்சுட்டேன்னு தோ இவ கழுத்துல தாலி கட்டினவனோ வாய துறக்க மாட்டேங்கிறாங்க.
என்னங்க அவங்க வீட்டுக்கா போயிட்டு வரீங்க?
என்ன நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து என்ன அசிங்கமா பேசிட்டு போனால அவன் வீட்டு வாசல்ல நின்னு அவன் யோக்கியத்தை சொன்ன என்னவா? அவங்கள அங்கேயே கை வேற கால் வேறன்னு வெட்டி போட்டுட்டு வந்திருப்பேன். நம்ம குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சுதான் விட்டுட்டு வந்திருக்கேன்.
நீங்க அவனை வெட்டி போட்டாலும் சுட்டு போட்டாலும் அதனால பாதிக்கப்பட போறது நம்ம பொண்ணு தானே. ஊரை கூட்டி வச்சு கட்டினாலும் ஊரை விட்டு ஓடி போய் கட்டினாலும் கட்டின தாலி கட்டினது தானுங்க. நடந்த கல்யாணம் நடந்தது தானுங்க.
பாரு, இப்படி பத்தாம் பசலித்தனமா நினைச்சு நீ வேணா ஏத்துக்கலாம், ஆனா என்னால ஏத்துக்க முடியாது. ஏன்? அவன் கட்டின தாலி இவ கழுத்துல தொங்குறதுனால தானே நீ இப்படி பேசுற.
அப்பா அப்பா வேண்டாப்பா, அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா வேண்டாப்பா, அப்பா சொன்ன கேளுங்கப்பா, அப்பா வேண்டாப்பா, அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா வேண்டாப்பா, அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா விட சொல்லுங்கப்பா, விட்டுருங்கப்பா, அப்பா ப்ளீஸ்ப்பா.
சொன்னா கேளுங்க, வேண்டாங்க வேண்டாங்க. என்னங்க கட்டின புருஷன் குத்துக்கல்லு மாதிரி இருக்கும்போது பெத்த பொண்ணோட தாலி அறுக்குறீங்களே, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? விடுங்க அவள, விடுங்க அவள, எனக்கு விடுங்க, விடுங்கன்றல.
இது தாலி இல்லடி, என் கழுத்துல விழுந்திருக்கிற தூக்கு கயிறு. இது அறுத்தெறிஞ்சாதான் எனக்கு நிம்மதி.
அப்பா வேண்டாப்பா, அப்பா அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா அப்பா வேண்டாப்பா, அப்பா விட்டுருங்கப்பா, அப்பா அப்பா.
ஐயா,
என்னையா அது? என்ன இது? வேணும்னா போட்டுக்கிறதுக்கும் வேணும்னா கலட்டி எறிகிறதுக்கும் இது என்ன காலில் போட்டுக்கிற செருப்பா? தாலியா தாலி? பெத்தவங்க மத்தவங்க சொந்தக்காரவங்க கூடி நிக்க அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து அக்னி சுத்தி வந்து பஞ்சபூதங்கள் சாட்சியா தேவ தேவர்கள் ஆசையோட ஒருத்த ஒருத்தி கழுத்துல கட்டினா மட்டும்தான் அதுக்கு தாலின்னு அர்த்தம் இல்லை. ரெண்டு மனசு ஒத்து போய் உனக்காக நான் எனக்காக நீன்னு அவங்க ரெண்டு பேர் மட்டுமே தீர்மானிச்சுக்கிட்டு தங்களை யாருமே பிரிச்சிடக்கூடாதுன்னு இந்த உலகத்துக்காக கழுத்துல ஒரு மஞ்ச கயித்தை கட்டிக்கிட்டாலும் அதுக்கு பேரும் தாலிதாயா. ஒரு பொண்ணு தானா தேடிக்கிட்டாலும் பெத்தவங்க பார்த்து முடிச்சு வச்சாலும் எப்படி இருந்தாலும் ஒரு பொண்ணோட சுமங்கலி கோலம் லட்சுமி கடாட்சம். கட்டினவன் கூட தன் கையால அறுக்க முடியாத இந்த தாலிய நெறிஞ்சு வீட்டுக்குள்ள நின்னு பொண்ணோட கழுத்துல கிடந்த தாலியை அறுத்து வீசி எறிகிறியே, உனக்கு எப்படியா எப்படியா உனக்கு மனசு வந்தது?
போதும், நிறுத்துங்க.
தாலிக்கு நீங்க தான் அத்தாரிட்டி மாதிரி தத்துவம் பேசுறீங்களே, யார் நீங்க? உங்களுக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்?
நீங்க பொண்ணு கொடுக்குற வீட்டுல நாங்க பொண்ணு எடுக்க போறோம், அதுதான் நமக்குள்ள இருக்கிற சம்பந்தம்.
இவருக்கு இன்னும் புரியல போல் இருக்குங்க. உங்க பொண்ணு கழுத்துல தாலி கட்டின கணபதியோட தங்கச்சி சங்கீதாவை எங்க பையன் கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்.
முதல்ல வெளியே போங்க. வீட்டு வாசலுக்கு வந்து அவமானப்படுத்திட்டு போனானே ராமதுரை, அவன் சம்பந்திகளை சமாதானம் பேச அனுப்பியிருக்கானோ? அவன் பேரை சொல்லிக்கிட்டு அவன் மேல பட்ட காத்து கூட இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. போங்க வெளியே.
தம்பி வந்து
இன்னும் நீங்க வெளியே போலையா? போங்க வெளியேன்னு சொன்னேன்.
போயிடுங்கம்மா.
அவ கழுத்துல இருக்கிற தாலியை தான் அறுத்தெறிஞ்சேனே தவிர கழுத்து அப்படியே தான் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கிருந்து கிளம்பல.
வேண்டாப்பா வேண்டாம், நீ அறுத்தாலும் அறுத்துருவ, நாங்க போயிடுறோம். ஆனா ஒண்ணு, இந்த அபிராமிய நீங்க பெத்து வளர்த்திருக்கலாம். அந்த உரிமையில இவ சொல்லாம கட்டிட்ட தாலிய நீங்க அறுத்து எறியலாம். ஆனா இவ எங்களுக்கு தெய்வம் காட்டின சுமங்கலி. அந்த தெய்வம் உண்மைன்னா அறுத்தவங்க கைய இவளுக்கு மறுபடியும் தாலியை எடுத்து கொடுக்கும். இது சத்தியம். வாங்க போலாம்.
என்னடி பாக்குற? போடி உள்ள. ம்.
குருவே, நீங்க பெரியப்பா ரூபத்துல போய் பத்த வச்சுது நல்லா பத்திக்கிட்டு குபு குபு குபுன்னு கொழுந்து விட்டு எரியுது.
எரியணும். அதுல மூசா குடும்பம் ஆசீர்வாதம் வாங்குற ஆசை வெந்து சாம்பலாகணும். அதுக்காகத்தாண்டா பத்த வச்ச.
ஏன் குருவே, இதையே மீறி மூசா ஏதாவது தகிடு தத்தம் பண்ணி ரெண்டு குடும்பமும் ஒன்னாகி கல்யாணம் நடந்துட்டா?
நீ போய் விருந்து சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு வா.
குருவே,
பின்னடா, இப்போதானே மூசா குடும்பத்தை திருமலை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுனது பார்த்தேன். இதை மீறி மூசா பண்ற நாட்டாமைக்கு திருமலை கட்டுப்பட போறானா?
மூசாவுக்காக இல்லாட்டியும் திருமலை தான் பொண்ணு சங்கீதாவுக்காக விட்டு கொடுத்து போயிட்டா?
<laughs> டே மங்கி, நம்ம மனுஷங்க இருக்காங்களே, ஒண்ணுக்கும் உதவாத பிரச்சனையில தான் வீராப்பு காட்டுவாங்க.
சரி, நடந்தது நடந்து போச்சுன்னு ராமுதுரை அபிராமியை மருமகளா ஏத்துக்கிட்டு இருந்தா அவன் கிரீட்டமா கீழே விழுந்துடும். ஆனா ஏத்துக்கலையே. ஏன்? வெட்டி கௌரவம். நம்ம ஆளுங்க அதுக்காக வெட்டிக்கிட்டு வேணுமானாலும் சாவாங்களே தவிர ஆனா ஆசைப்பட்டவங்களை சேர்த்து வைக்கவே மாட்டாங்க. அதனால தான் நான் பெரியப்பாவா போய் இந்த விஷயத்துல அவனை தூண்டி விட்டேன். இப்ப புரியுதா?
புரியுது புரியுது, நல்லா புரியுது குருவே.
இனி கல்யாணம் நடக்குங்கிற, ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற, இனி உனக்கு சந்தேகம் வருங்கிற,
நடக்காது, கிடைக்காது, வராது,
அது.
<laughs>